யாக்கோபு மூன்றாம் அத்தியாயம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உங்களில் ஞானியும் விவேகமானவன் எவனோ, அதாவது ஞானி விவேகம்னு சொல்லப்போனா நல்ல சூட்டிக்கையான ஆளு, அந்த வார்த்தை தான் அது. நல்ல சூட்டிக்கையான ஆள் யாரோ அவன் தன்னுடைய செயல்களை எப்படி காட்ட வேண்டும் தெரியுமா? கத்துவதால் அல்ல, வெட்டுவதால் அல்ல, ஞானத்திற்கேற்ற சாந்தத்தோடு தன்னுடைய செயல்களை காட்டட்டும். அடுத்த வார்த்தையிலே சொல்கிறார், உங்கள் இருதயத்திலே, அதான் ஊற்று, உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை அடிக்காதீர்கள். பாரு, விடமாட்டேன், அவ்வளவு லேசா நான் விட்டுருவேனா? எனக்கு அவன் செய்தது அவ்வளவு சாதாரண காரியமா? இப்படியெல்லாம் சொப்பனத்தில் கூட உங்களுக்கு வரக்கூடாது. குற்றமற்ற மனசாட்சியை காத்துக்கொள்ள என்னெல்லாம் முயற்சி எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சியும் நாம் எடுக்க வேண்டும். மனசாட்சி என்பதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்த சுவாரஸ்யமான ஒரு வரையறையை லூக்கா பன்னிரெண்டாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே பாருங்கள். நியாயம் இன்னதென்று நீங்களே தீர்மானியாமல் இருக்கிறது என்ன? உங்களுக்கு தெரியாதா? நீங்களே கண்டுபிடிச்சிடலாமே. எது நியாயம் சொல்லி உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாதா? அதைத்தான் பின்னால் தன்னுடைய நிருபத்திலே அப்போஸ்தலன் யோவான் கேட்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருக்கிறாரே. நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்திலே தைரியம் கொண்டிருக்கலாம். தேவனுடைய வழிகளை நம்முடைய மனதிலிருந்து வேண்டுமென்றே தூக்கி எறிய முடியுமா? முடியும். யோபு இருபத்தி ஒன்று பதினான்காம் வசனம். யோபு இருபத்தி ஓராம் அத்தியாயம் பதினாலாம் வசனம். அவர்கள் தேவனை நோக்கி, இது யோபு சொல்றார், அவர்கள் தேவனை நோக்கி எங்களை விட்டு விலகிரும். இப்படி ஒருத்தர் ஜெபம் பண்ண முடியுமா? தேவனை நோக்கி, தேவனே நீர் எங்களை விட்டு விலகிரும், உம்முடைய வழிகளை நாங்கள் அறிய விரும்பவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கூட ஊழியக்காரரும் தேவனுடைய மக்களும் தள்ளப்பட முடியும் என்பது திருவசனத்திலே நமக்கு குறிக்கப்பட்டிருக்கிறது.